இந்த வரலாற்று நிகழ்வினை எம்மையெல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கும் தமிழர் தேசிய தந்தை செல்வா பாண்டியர் அவர்களுடைய தந்தையையும் அவர்களுடைய சகோதரி செல்வகுமாரி மற்றும் பாண்டியருடைய சித்தப்பா அன்பழகன் அவர்களையும் மேடைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை துவக்கி தருமாறு தமிழர் நடுவத்தின் சார்பாக மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அதை தொடர்பாக எங்கள் நடுவத்தின் தோழர் ராஜகுமார் அவர்களுடைய தாயார் சமுத்திரக்கனி அவர்களையும் இவர்களோடு இணைந்து எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்க வேண்டுகிறேன். இவர்களோடு மானாமதுரையைச் சேர்ந்த சகோதரி ராஜபிரியா அவர்களையும் அன்போடு அழைத்து இந்த வரலாற்று நிகழ்வினை தொடங்கி ஒளியூட்டி நாளின் புகழ் வணக்கத்தை நமது பாண்டியருக்கு நாம் தொடங்கி வைப்போம்.
குறுக்க யாரும் வராங்க.
அப்படியே இங்கே பாருங்க. அப்படியே.
Okay sir.
நீங்க முடிங்க, அவங்க பார்த்துக்கலாம்.
இது சார். இந்த பக்கம்.
இருக்கையில் அமர்ந்து இந்த விழாவினை தொடங்கி வைத்த மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வினை தொகுப்பாளராக இருந்து வரவேற்புரை முதல் நன்றியுரை வரை இந்த நிகழ்ச்சியினை மிகவும் சிறப்பாக தொகுத்து வழங்குவதற்கு திரு அருண் பாண்டியன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.